ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.
விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. அவர் ஆரம்பத்தில் பார்த்தாக்கா இப்போ தாடி பாலாஜி எப்படி இருக்கிறாரு அப்படி இருப்பார். விஜய் அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னு இருக்கிறத விட உயர்த்தி விட்டவங்களுக்கு உண்மையாக இருந்தால் நல்லா இருப்பேன். உன்னை உன் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் அப்பா அம்மா கனவை நிறைவேற்றினவர் எங்கள் கேப்டனு. இன்றைக்கி அவரோட கனவை நிறை நிறைவேற்றுறதுக்காக அவர் மனைவியும் பிள்ளையும் ஓட்டு கேட்க போவாங்க. அதை கெடுக்கிறதுக்காக நீ அதே தொகுதியில் போய் ஓட்டு ஓட்டு கேட்ப. கேப்டனுக்கு நீ ஒன்றும் செய்யலை, ஓட்டு போட்ட மக்களுக்கு நீ என்னத்தை போகிற?
சின்ன வயசுலேருந்தே சட்டவர்த்தியோட படம் பார்த்தேன். அப்போ பார்க்கச்சில அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர். ஆனால் இருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி, வேறு எந்த படமும் பார்க்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. வடசென்னையிலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற எங்கள் மன்ற பேர் சாட்சி ரசிகம் பண்ணுறோம். எங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு எங்கள் தலைவர். இல்லைன்னு நாங்கள் நினைக்கல, இருக்கிற எங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆமாம்,
எங்களுக்கு ஒரு ஆண்டு ஃபுல்லாகவே துக்க நாளாக தான் இருக்குது. அவர் மேலே பாசம் வச்சோம், இப்போ இல்லைன்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது.
அவர் எடுத்த உடனே எங்களை எல்லாரையும் பார்த்தோன்னே எல்லாம் சாப்பிட்டீங்களாடா அப்படின்னு கேட்பார். அந்த இது இன்றைக்கி எங்களுக்கு அந்த கேட்கறதுக்கு எங்கள் அண்ணி மட்டும்தான் இருக்காங்க. எப்பயுமே நாங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ நாங்கள் நாலு பேருக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கோம். நாங்கள் சாப்பிட்டோமான்னு கேட்கறதுக்கு எங்கள் கேப்டன் மட்டும் இருந்தாங்க.
நான் வந்து விருகம்பாக்கத்தில் மேற்கு சென்னை மாவட்டம் நூற்றி முப்பத்தெட்டாவது வட்டக்கழக செயலாளர் இருக்கேன். நான் சொல்ல போனால் நிறையா இது சொல்லலாம். ஏன்னா தலைவருடைய இது பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே சட்டவர்த்தியோட படம் பார்த்தேன். அப்போ பார்க்கச்சில அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர். ஆனால் இருந்து இன்னைக்கு வரைக்கும் சரி, வேறு எந்த படமும் பார்க்குறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. எங்கள் தலைவரை தவிர வேறு எந்த படமும் பார்க்க மாட்டேன். ஏன்னா அவர் வந்து யார் பார்த்தாலும் சாப்பிட்டீங்களான்னு தான் கேட்பார். சொன்னப்படி ராஜா பகதூர் நாங்கள் வந்து போயிருக்கச்சில உழவன் சூட்டி போயிட்டு இருந்திருக்காப்புல தலைவர் வளர்ச்சி அந்த சொம்பரியாடு கூட்டி தான் தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ யார் என்னன்னு கேட்டு இந்த மாதிரி நாங்கள் வடசென்னையிலேருந்து வந்திருக்கோம் அப்படிங்கிற எங்கள் மன்ற பேர் சாட்சி ரகசியம் பண்ணுறோம். அப்போ தலைவர் சொன்ன சாப்பிட்டீங்களா? பேச முடியல, சாப்பிட்டல.
அவரை நினச்சி பார்க்க சொல்ல இதெல்லாம் உங்களுக்கு.
எங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதே போல் எங்கள் அண்ணியும் சரி, எங்கள் அண்ணி எங்கள் தலைவர் எப்படி அதே மாதிரி தான் எங்கள் அண்ணியும் இன்றைக்கும் சரி. அன்றைக்கி தெரியும் யார் கட்சிக்காரங்க யார் இது. ஆனால் அது பாகுபாடே பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கட்சிக்காரங்களுக்கு தனியாக தெரியும். அன்றைக்கி எல்லாம் யாருக்குமே எந்த இதுவும் இல்லாமல் இன்றைக்கி தலைவர் கூட இருந்து பண்ணிட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணி பண்ணுறாங்க. எங்கள் தலைவர் இல்லைன்னு நாங்கள் நினைக்கல, இருக்கிற எங்கள் மனசில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆமாம், ஏன்னா அவர் செஞ்ச தான தர்மம் தானே. எங்கே பார்த்தாலும் ஒரு மன்றம் திறந்தா விட சரி, அது மற்ற மன்றம் திறந்தால் எப்படின்னு தெரியாது. எங்கள் மன்றம் திறந்தால் அது மற்ற ஒரு பத்து பேருக்கு நல்லது தான் செய்வோம். ஒன்று குடமோ அவங்க வீட்டுக்கு தேவையான பொருள் நம்ம கூட்டம் வரணும்னு கிடையாது. எங்கள் தலைவர் சொல்லி கொடுத்தது அப்படி தான். ஏழைகளுக்கு நல்லது செய்யுங்க. காலில் விழுந்தா விட ஏன் உன் காலில் விழுறீங்க, உன் தாய் தப்ப காலில் விழுங்க பாரு. தலைவர் உள்ளதே வந்தால் போய் போய் பார்க்க முடியாது அப்படி விட்டு.
தலைவரின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலிக்காக விருகம்பாக்கம் பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். தலைவருக்கு வந்து உற்சாக வரவேற்பு கொடுக்கறதுக்காக பேரணியாக செல்வதற்காக வந்திருக்கிறோம்.
தலைவர் வந்து படத்தில் இருந்தும் சரி அரசியல்லையும் சரி நல்ல பேரோடு தான் இருந்திருக்காரு. அவருடைய நினைவுனால் போற்றுவோம்.
இப்போ அவர் இல்லாமல் இந்த ஒரு ஆண்டு எப்படிண்ணா இருக்கு?
எங்களுக்கு ஒரு ஆண்டு ஃபுல்லாகவே துக்க நாளாக தான் இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு அவர் மேலே பாசம் வச்சோம். இப்போ இல்லைன்னும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது.
உங்களுக்கு பர்சனலாக எந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு சார்?
நான் முத முத அவர் கூட போய் பேசும்போதே ஃபஸ்ட்டு ராஜாபாய் ஸ்ட்ரீட்டில் பின்னாடி கொட்டாவில் சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு இருக்கேன் அவர் கூட உட்காந்து ஒன்றா. அது எனக்கு சொல்ல தெரில, அது பெரிய விஷயம்
அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா அவ்வளோ பெரிய தலைவரை நம்ம கூட உட்காந்து சாப்பிட்டு
உண்மை. அதனால் தலைவர் இல்லைன்றது எங்களுக்கு மனவேதனையாக இருக்குது.
நான் விருகம்பாக்கம் நூற்றி முப்பத்தி ஏழாவதோட வட்டச் செயலாளர். தலைவரோட இந்த குரு பூஜை விழா, முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவுக்காக பங்கேற்கிறதுக்காக எல்லாம் வந்திருக்கோம் நாங்கள் வட்டத்திலேருந்து. இந்த ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து எங்களோட வலது கை இடது கை இல்லாத மாதிரி இருக்குது எங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு எல்லாமே தலைவரை பார்த்து நாங்கள் தலைவருக்காக தலைவர் பின்னாடி எப்படி தலைவர் தொண்டு செஞ்சிருந்தார், அன்னதானம் பண்ணியிருந்தார், மக்களுக்கு எப்படி உதவி செஞ்சார், அதெல்லாம் பார்த்து நாங்கள் அவர் பின்னாடி வந்தோம். இந்த ஒரு வருஷமாக அவர் இல்லாமல் அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கும்போது எங்களுக்கு இருந்தாலும் அவர் இல்லாதது ஒரு ம பெரிய எங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. அவர் வந்து எந்த ஒரு மீட்டிங்க்கு வந்தாலும் சரி, பப்ளிக்கை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். ப நம்ம எங்களை பார்த்தாலும் அவர் வந்து ஒரு கட்சிக்காரனாக வந்து பார்க்க மாட்டார். ஒரு அண்ணன் தம்பி மாதிரி பார்த்து எங்களுக்கு வந்து எதாக இருந்தாலும் வந்து என்னடா பண்ணுற, எப்படா இருக்கா, சாப்பிட்டியா, அவர் எடுத்த உடனே எங்களை எல்லாரையும் பார்த்தோன்னே எல்லாம் சாப்பிட்டீங்களாடா அப்படின்னு கேட்பார். அந்த இது இன்றைக்கி எங்களுக்கு அந்த கேட்கறதுக்கு எங்கள் அண்ணி மட்டும்தான் இருக்காங்க. தலைவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எப்பயுமே நாங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு இருப்போம். இப்போ நாங்கள் நாலு பேருக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கோம். நாங்கள் சாப்பிட்டோமான்னு கேட்கறதுக்கு எங்கள் கேப்டன் மட்டும் இருந்தாங்க. எங்களோட மனதுக்குன்னா நாங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாரே தவிர இன்னும் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருப்போம். அவர் இருந்திருந்தாருன்னா எப்படி மக்களுக்கு உதவி செய்கிறது, எப்படி ஒரு அதாவது தலைவர் சொல்லுவார், ப பைத்தியமாக கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவங்க கூட பசிக்குமேடா, சாப்பிட என்னடா பண்ணுவோம் அப்படின்னு கேட்டு இதெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இன்றைக்கி அந்த வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்து தலைவர் இல்லாதது இந்த ஒரு வருடம் ரொம்ப துக்கத்தில் தான் இருக்கோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அதான் அவரோட செஞ்ச நான் சொன்னேன் இல்லையா, இப்போது அந்த தொண்டு செஞ்சார், அன்னதானம் பண்ணாருன்றதை அதை இப்போ நாங்களும் தொண்டர்கள் எல்லாமே தலைமையிலையும் சேர்ந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போது ஒரு வருஷமாக இது வரைக்கும் நாங்கள் ஒரு நாள் கூட நிறுத்தலை. இது வந்து இன்னும் எங்களோட வாழ்நாள் முழுக்க இதே அன்னதானம் இதே மாதிரி தொடரும். மக்கள் வந்து எல்லாருமே சரி, அன்னைக்கு ஏதோ பேசியிருக்கலாம், இன்றைக்கி மக்கள் எல்லாருமே உணர்றாங்க, கடவுளாக பார்க்குறாங்க, உணர்றாங்க.
கடவுளாக பார்க்குறாங்க.
உண்மையிலே இந்த மாதிரி ஒரு கடவுள் நம்மளை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. வருங்காலில் எங்களோட கட்சியும் சரி, எங்களோட அந்நியார் தலைமையில் இன்றைக்கி பெரிய லெவலில் வரும். தம்பி விஜயபிரபாகர் தலைமையிலும் பெரிய லெவலில் வரும். மக்கள் அந்த ஆதரவு கொடுத்துருக்காங்க. எங்கள் தலைவர் மறைந்தும் இன்னும் எங்கள் தேமுதிகவையும் எங்களையும் வாழ வைத்து கொண்டே இருக்கிறார், வாழ வைத்து கொண்டே இருப்பார்.
நம்ம பெங்களூர்லேருந்து வந்திருக்க தலைவர் கேப்டன் கோயிலை பார்க்கறதுக்காக.
ஊருக்கே சோறு போட்டவர் எங்கள் தலைவர் கேப்டன் அவர்கள். ஊரை வாழ வைத்தவர். இன்றைக்கி அவரோட கட்சியை காப்பாற்ற யாரும் இல்லை அந்த நிலைமைக்கு வந்தது. நன்றி கெட்டவங்க ஜாஸ்தி. இப்போது நம்ம விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு. அவர் ஆரம்பத்தில் பார்த்தாக்கா செந்தூர பாண்டியில் இப்போ தாடி பாலாஜி எப்படி இருக்கிறாரு அப்படி இருப்பார். இருந்தாலும் அவர் மேலே நம்பிக்கை கொடுத்து தனக்கு இணையான கதாபாத்திரம் கொடுத்து அவருக்கு உதவி செய்தவர் எங்கள் கேப்டனு. இந்த விஜய் அவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், உசுப்பேத்துறவங்கிட்ட உம்முன்னு இருக்கிறத விட உயர்த்தி விட்டவங்களுக்கு உண்மையாக இருந்தால் நல்லா இருப்பேன். உன்னை உன் மேலே நம்பிக்கை வச்சு உங்கள் அப்பா அம்மா கனவை நிறைவேற்றினவர் எங்கள் கேப்டனு. இன்றைக்கி அவரோட கனவை நிறை நிறைவேற்றுறதுக்காக அவர் மனைவியும் பிள்ளையும் ஓட்டு கேட்க போவாங்க. அதை கெடுக்கிறதுக்காக நீ அதே தொகுதியில் போய் ஓட்டு ஓட்டு கேட்ப. இதுதான் உன்னோட தர்மமா? உன்னை உயர்த்தி விட்ட கேப்டனுக்கு நீ ஒன்றும் செய்யலை, ஓட்டு போட்ட மக்களுக்கு நீ என்னத்தை பிடுங்க போகிற? அதனால் முதல்ல உன்னை உயர்த்தி விட்டவங்க உண்மையாக இருக்க கற்றுக்கோ. இந்த தேர்தலில் நீ எங்கள் அண்ணியார் கூட சேர்ந்து அவங்கள ஒத்துழைச்சி கேப்டனோட நினை கனவை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி செய். சும்மா உசுப்பேத்துறவங்ககிட்ட நீ உம்முன்னு இருக்கிறத விட உயர்த்தி விட்டவங்களுக்கு உண்மையாக இருக்க கற்றுக்கோ அப்படின்னு நான் இப்போ வரவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். விஜய்க்கு
எல்லா மதத்துக்காரங்களும் வந்து கேப்டனை போய் பார்க்குறாங்க இல்லையா, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அவர் எம்மதமும் சம்மதம் வாழ்ந்தவர் ஒரு தெய்வம். அவர் மனித தெய்வம். அவர் எல்லா மதத்தினரும் வணங்கக்கூடிய தகுதி அவருக்கு மட்டும்தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பெங்களூர்லேருந்து வந்தோம், பீச்சுக்கு போகலான்னு போனோம். அட்ரஸ் கேட்டாக்கா சொன்னாங்க, பீச்சுக்கு அட்ரஸ் கேட்டாக்கா அது பீச் இல்லைப்பா, அது சுடுகாடுன்றாங்க. எங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்டாங்க. கேப்டன் சமாதிக்கிட்ட போகிறேன்னா சமாதின்னு சொல்லாத, அது கேப்டன் கோயிலுன்னு சொல்லுன்றாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்துக்கிறாரு எங்கள் கேப்டனு இந்த ஒரு வாரத்தில். இப்போ கேப்டனோட நினைவு நாளுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது கேப்டனோட நினைவு நாள் இல்லை. ஏன்னா மறந்தால் தான் நினைவு நாள் வர்றதுக்கு. இது கேப்டனை விதைத்த நாள். நாங்கள் நேர்மையை நியாதி நியாயத்தையும் விதைத்தோம். இன்றைக்கி அந்த விதைத்த நாள் வருகிறது. கேப்டனுக்கு நினைவு நாள் இல்லை. ஏன்னா நாங்கள் அவரை மறக்கலை. மறந்தா மறந்தவங்களுக்கு தான் நினைவு நாள். இவர் எங்கள் மனசில் இதயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு நினைவு நாளே இல்லை.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
பூர்விகா அப்ளையன்சஸ் இப்போ பிரம்மாண்டமா ஓஎம்ஆர் துரைப்பாக்கத்தில்.